ஹரி ஓம் ஹரி ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம். உன்னு கணபதியே உன் பாத நஞ்சம் உன்னு கந்தருக்கு மின் பிறந்த சரஸ்வதி உன் பாத நஞ்சம் ஐயா. வரகநேரி ஐயா வரகநேரி எல்லையிலே அற்புதம் மகிழ்ந்திருக்கும் தாயி அங்காளி வாசல். ஏழாணி அஞ்சு ரெண்டு ஏழாயா அதில ஒரு நல்ல கண்ணியனை வெத்தவளகாளி வேறுபட்ட பாப்பாத்தி. புரட்டாசி மாதமாய மாளிகை பச்சை அம்மாவாசை உன் கொழுவேறு நேரமாயா. காளி வேறுபட்ட மன்னனே மணிவண்ணனே மாசி பெரியண்ணனே ஏழை மங்காளனே சுவாமினி வர வேண்டிய இது சமயமே. சர்வனதி ஆறு கணர் மோட வேண்டி என் தாயே என் புங்களாயி வெத்தெடுத்த புண்ணியன உங்கதூரை. சட்டமுனி வாழ்முனியே ஐயாவே என் நாடமுனி சன்னாசி உன் கேணிகளை விட்டிறங்கி வரகநேரி எல்லையில எல்லைக்கு காவலாளி எஜமான என் புங்கதூரை வாசல்தானில் உங்கதுரே ஐயா காத்தாம் பரிமுணம் அழகு பரிமுணம் பொல்லாத வீர போர் படைத்தமே மதுரை
ஓகே தானே?
தங்கா மதுரையா தனி மதுர மாமதுர மாமதுர வீரசிங்கம்.
ஓகே தானே? ஆட்டாத.
இந்த எல்லைக்கு காவலாளி எஜமான என் புங்கதூர வேக ரூபன்.
ஏய், என்ன ஜாதி? போடுங்க, போடுங்க.
தகுடு திகிடு வார என் வட்டாதிடல வீட்டு திட்டானி மோட வீட்டு எம் உங்களாயி ஒத்தெடுத்த எல்லைக்கு காவலால் எஜமான முங்கதூரை. அங்காதி ஒரு கால நீதி தவறாமணி பிறந்தது ஒரு ஐயா நீ ஆனமலகாடு ஆனமலகாடி உன் பொள்ளாச்சி ரோட விட்டு கொண்டாதருபனதி குழுவிகர வாண்ட உன் பாதத்தை நான் வணங்கி வரகநேரி தெற்கு பிள்ளையார் கோவில் உன் கேணிகர பாண்டால் ஆடமுனி சன்னாசி நைனவாச கொண்டையா ஐயா உனக்கு நெய்யில்ல வருத்த கஞ்சா வருத்த கஞ்சா எல்லாடமுனி முனியே உன் கருமாய காதன்னாசிக்கு ஆகுதையா உன் பாதையிலே வருத்த கஞ்சா உன் போத ராஜா ஆகுதையா உன் தேனியிலே வருத்த கஞ்சா வருத்த கஞ்சா உன்ன கொள்ள ஆகுதையா முனி மேகலவா மேகலவா நீ நைனாவோ பாதையிலே நல்லவரே தந்தோடுதே சரணமுன்னே சரணமையா என் ஒன்பாத ஐயாவே சஞ்சமுன்னே என்னைக்கு காளியவா எஜமானே இளங்காளி முன்னாடி காவலாளி வெற்றி நல்ல பூக்களிக்கே வெங்கல குங்கும சாதாரே பேசாமா அந்த பட்டவோட தோல் போட்டு.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய்.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
இளைய காளி காளாபிடாரி போற்றி போற்றி.
இளையகாளி காளா பிடாரி போற்றி போற்றி.
வரலாற்றை மீட்டுருவாக்கும் எனும் அடிப்படையில்
வரலாற்று மீட்டிருப்பாயின் அடிப்படையில்
ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக
ஆயிரத்தி ஐநூறுக்கு முன்பாக கிரி நேமத்தில் சக்தி வடிவமாக ஒற்றவகாளியாக
திருநியமத்தில் சக்தியின் வடிவமாக கொற்றவை காளியாக மாகாளத்து காளாபிடாரியாக
மாகாணத்து காலப்பிடாரியாக தமிழகத்தில் அரசாட்சியை நிறுவி அறவழியில் தமிழகத்தில் அரசு ஆட்சியை நிலைநாட்டிய சப்தகன்னிய
தமிழகத்தின் அரசாட்சியை நிறுவி அறவழியில் தமிழகத்தில் அரசு ஆட்சியை நிலைநாட்டிய சப்தகன்னியர் மாகாளத்து காளாபிடாரியை போற்றி.
மகாலித்து காலப்பிடாரியை போற்றி.
ஆன்மீக மெய்யன்பர்களே, இன்றைய தினம் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சோரன்மாறன்
ஆன்மீக மையவர்களே, இன்றைய தினம் நேர பெரும்படுகை முத்திரை சோழமாறன் அவர்கள்
அவர்கள் தாய் காளாப்பிடாரியை வணங்கி வேல் பெற்ற காரணத்தால் வேல்மாறன் என்று பெயர் பெற்றவர்.
காலப்பிடாரியை வணங்கி வேல் பெற்ற காலத்தால் வேல்மாறன் என்று பெயர் பெற்றவர்.
அந்த தாயினுடைய திருவடியிலே
தாயோட திருவழியிலே
வாகைப்பு சூடிக்கொண்டு பதினாறுக்கு மேற்பட்ட போர்க்களத்திலே வெற்றி பெற்றவர்.
வாழைப்பு சூடிக்கொண்டு பதினாறுக்கும் மேற்பட்ட போர்க்களத்திலே வெற்றி பெற்றவர்.
ஏன் வெற்றி பெற்றார்?
ஏன் வெற்றி பெற்றார்?
தமிழக மக்களை தமிழ்தாயை போற்றுகின்ற விளைவிலே போர்க்களத்தில் வெற்றி பெற்றவர்.
தமிழக மக்களை தமிழ்தாயே
அந்த போர்க்களத்துடைய வெற்றிக்கெல்லாம் கொற்றவை காளாப்பிடாரியே
எல்லாம் கொட்டார காலப்பிடாரியே அருளாட்சியே காரணத்தை நம்பியவர்.
அருளாட்சியே காரணம் என்று நம்பியவர். அவருடைய ஆட்சி காலத்திற்கு பிறகு திருநயமத்தில் இருந்த அரசர் படையினர் மேல் நோக்கி வந்து
ஆட்சி காலத்திற்கு பிறகு திருநெல்வேலியில் இருந்த அரச படையினர் மேற்கொண்டு வந்து
பாப்பா குறிச்சியில் கலைமலை அந்த திடலிலே தங்கி காவல் பணியோடு ஆயுதங்களோடு காவல்கார வம்சம் அமர்ந்திருந்தார்கள்.
பாப்பாக்குறிச்சி கலைமலை தங்கி காவல் பணியோடு ஆயுதங்களோடு காவல்கார வம்சம் அமர்ந்திருந்தார்கள்.
இங்கே வரகநேரியிலே பார்ப்பனர்கள் இந்த வரகுண பாண்டியனிடத்திலே நிலதானம் பெற்ற அந்த பார்ப்பனர்கள் இந்த வரகநேரியிலே தானியங்களை காவல் செய்வதற்காக அந்த அரச படையினரை இங்கே வரகநேரிக்கு காவல் காக்க வருமாறு அழைத்தார்கள்.
வரகநேரியிலே பார்ப்பனர்கள் வரகுண பாண்டியத்திலே நிலதானம் பெற்ற பார்ப்பனர்கள் வரகநேரியிலே தானியத்தை காவல் செய்வதற்காக அரச படையினரை வரகநேரிக்கு காவல் காக்க
அந்த அரச படையினர் அரசு எனும் பட்டத்தோடு வரகநேரிக்கு வந்து காவல் தொழில் செய்ய முற்படுகின்றார்கள்.
அரச படையினர் அரசியல் பட்டத்தோடு வரகநேரிக்கு வந்து காவல் தொழில் செய்ய முற்படுகின்றார்கள்.
அப்போது அந்த பிராமணர்களிடத்தில் இந்த அரச படையினர் ஒரு கோரிக்கை வைக்கின்றார்கள்.
அப்போது பிராமணருக்கு அரச படையினர் ஐயாடி காவ பார்க்க காலத்திலே ஐயா காலத்திலே இந்த பாப்பாரே எல்லையிலே இந்த நாடகத்தி காவ பாட்டி அரசரோட படையிலே.
மூத்த காளி திருநெய்யமம் காளாப்பிடாரி.
மூத்தகாளி நேமம் காலப்படாரி.
இங்கே காவலுக்கு வந்த படைவீரர்கள் அரச பரம்பரையினர் பிடிமணி எடுத்து வந்து இந்த இளைய காளியை பிரதிஷ்டை பண்ணி காவல் பணியை சிறப்பாக செய்தனர்.
இங்கே பாவலுக்கு இருந்த படையர்கள் அரச படமர்கள் பீமனை எடுத்து வந்து இளையகாளியை பிரதிஷ்டை பண்ணி காவல் பணியை சிறப்பாக செய்தனர்.
பீமநகர் செடல்மாரியம்மன் கோவிலிலிருந்து
பீமநகர் செடல் மாரியம்மனிலிருந்து அம்பலம் என்ற உறவுமுறை மாம மைத்தினர் பிற்காலத்தில் வரகநேரி வந்தார்.
அம்பலம் என்ற உறவு முறை மாம மைத்துனரும் பிற்காலத்தில் வரகநேரி வந்தார்கள். அவர்களையும் ஆதரித்து இந்த இளைய காளி ஒரு கண் அரச பரம்பரையாகும், ஒரு கண் அம்பல பரம்பரையாகும்.
அவளை ஆராதித்து இளையகாளி
இன்றைக்கும் நம்பி வந்த மக்களை காத்து அருளாட்சி நடத்துகின்றார்.
இன்றைக்கு நம்முடைய மக்களை காத்து
இதற்கெல்லாம் சான்றுகள் கேட்பீர்கள்.
இதற்கெல்லாம் சாமிகள் சான்று இளையக்காளி தன் தலையிலே இரு சிரசு வைத்திருப்பார்.
இந்த சான்று தாய் இளைய காளி தன்னுடைய தலையிலே இரு சிரசு வைத்திருப்பாள். இரு சிரசு வைத்திருந்தால் அவள்தான் காளாப்பிடாரி.
இரு சிரசு அவர்தான் காலப்பிடாரி.
இங்கே உற்சவர் அம்மன், இந்த உற்சவர் அம்மனுடைய தலையிலையும் இரு சிரசு இருக்கும்.
புத்தரம்மன் புத்தரம்மன் தலையிலே இரு சிரசு இருக்கும்.
இந்த இரு சிரசு இருக்கின்ற இன்னும் சிலைகள் கண்டியூரிலே நந்திபுரத்திலே ஒரு வீட்டிலேயே இதே சிலை அப்படியே இருக்கின்றது.
இரு சிரசு இருக்கின்ற சின்ன சிலைகள் கண்டியூரிலே நந்திபுரத்திலே ஒரு வீட்டிலே இதே அப்படியே இருக்கின்றது.
அதே போல் லால்குடியிலே அடைக்கலம் காத்தான் வாய்க்கால் என்ற வாய்க்கால் வெட்டப்பட்டு அங்கே ஒரு காளாப்பிடாரி வழங்கப்பட்டு அந்த சிலையும் லால்குடி சிவன் கோயிலே பாதுகாப்பாக உள்ளது.
அதே போல் லால்குடியிலே அடைக்கலங்காத்த வாய்க்கால் வாய்க்காலை வெட்டப்பட்டு காளப்பிடாரி வழங்கப்பட்டு அந்த சிலையும் தான்
ஒற்றியூர், திருவொற்றியூர், சென்னையிலே பல்லவர்களும் பேரரசு சூரன்மாறனும் இணைந்து அமைத்து வழங்கிய காளாப்பிடாரி சிலை திருவொற்றியூர் சிவன் கோயிலே இன்றைக்கும் பாதுகாப்பாக உள்ளது.
ஒற்றியூர், திருவொற்றியூர் சென்னையிலே பல்லவர்களும் சூரமரங்களும் இணைந்து அமைத்து வழங்கிய காளப்பிடாரி சிலை திருவொற்றியூர் சிவன் கோயிலே இன்றைக்கும்
ஏன் இரு சிரசு என்றால் ஒரு சிரசு மக்களை காப்பதற்காகவும் மற்றொரு சிரசு அரக்கர்களை அழிப்பதற்காகவும்.
ஏன் சொன்னார்? ஒரு சிரசு
இப்படி ஒரு வரம் பெற்ற காளாப்பிடாரி இன்றைக்கு வரகநேரிலே வடக்கு நோக்கி அமர்ந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்றார்.
வரமற்ற காளப்பிடாரி அரங்கநேரியிலே வடக்கு நோக்கி அமர்ந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார்.
இது போர் தெய்வம், இவள் போர்க்காளி.
இது போல
என்றைக்கு இவள் கிளம்பினாலும் என்றைக்கு இவள் கிளம்பினாலும் அரச பரம்பரையுடைய ரத்தத்தை குடிப்பாள்.
என்றை கிளம்பினாலும் என்றை கிளம்பினாலும் அரசு பரம்பரையோட ரத்தத்தை குடிப்பார்.
வேறு ரத்தம் கேட்க மாட்டாள்.
கேட்க மாட்டார்.
காவல்காரர் ரத்தம் தான் வேண்டும் என்றார். இவர்களோ ஆடுகளை பலியிட்டு தாயை ஏமாற்ற நினைப்பார்கள்.
இவர்களோ ஆடுகளை பலியிட்டு
ஆனால் தாய் வெளியே வந்து சிறு கழகத்தை உண்டு பண்ணி இந்த காவல்கார ரத்தத்தை ஒரு துளியாது பருகிதான் இந்த தாய் அமர்வார்.
ம் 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 ம்
அரசன் போருக்கு செல்லுகின்ற போது
அரசன் போருக்கு செல்லுகின்ற போது
நால்வகை படைகளை கொண்டு பூஜைகள் நடத்தி நவகண்டம் கொடுப்பார்களா இந்த காவல்காரன்.
படைகள் கொண்டு பூஜைகள் நடத்தி
அந்த நவகண்டம் கொடுக்கும் போது தலையை அரிஞ்சி அந்த ரத்தத்தை உதிரத்தை இந்த காளாப்பிடாரி குடித்து அந்த வாகைப்பூவை பேரரசு தலையிலே சூடி அவன் பதினாறுக்கு மேற்பட்ட போர்க்களத்திலே வெற்றி பெற்றான். ஐயா, வெற்றி பெற்றான். வடக்கு நோக்கி இரு சிரசு கொண்ட காளி எங்கிருந்தாலும் அவளுக்கு திருவிழா நடத்தினார். வீதிக்கு வருகின்ற போது மீண்டும் கருவறைக்கு செல்வதற்கு முன்பாக காவற்காரன் ரத்தத்தை குடித்து விட்டு தான் என் தாய் அமர்வார்களா. இன்றைக்கும் பேரரசருக்கு இணையாக வாழும் பேரரசராக இருக்கின்ற அரச பரம்பரையிலே அந்த அந்த பாப்பா குறிச்சியில் அரச பரம்பரையில் வந்த உதிரத்திலே கலந்த இந்த இளையக்காளி காளா பிடாரி ஆசி பெற்ற ஆர் விஸ்வநாதன் முத்தரையர் அவர்கள் இந்த காலாப்பிடாரியுடைய திசையிலே கண்ணெதிரே அமர்ந்து காலையில் வந்து இந்த பிடாரியை வணங்கி தான தர்மங்கள் செய்து தொழில் பல செய்து பெரும்பொருள் பொருத்தட்டி இன்றைக்கு வாழும் பேரரசராக இருக்கின்றாரப்பா.
ம் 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 ம்
இது தானா கிடைத்த பேரல்லப்பா. இந்த இளையக்காளி திருநேமத்தில் இருந்து பிடிமை அடித்து வந்து பிரதிஷ்டை பண்ண காளி, இந்த காளியுடைய ஆசியினால் இன்றைக்கு பேரரசராக இருக்காரப்பா. இன்றைக்கு அந்த பேரரசர் கொடுத்த பணத்தை கொண்டுதான் இன்னைக்கு நேமத்துல வடப்பிள்ளை அமைத்து அந்த திருப்பணிகளை செஞ்சிட்டு இருக்கிறோம்.
ம் ம்.
அந்த தாயோட ஆசையோட, இந்த இளையக்காளி ஆசையோட, ஏ அப்பா அந்த லாட சன்னாசி அகரப்பேட்டை நேமத்துல அந்த எட்டு திசையில மேற்கோட்டை நுழைவாயில அங்க லாட சன்னாசி சன்னதி இன்னைக்கு இருக்கு. எங்கெல்லாம் காளாப்பிடாரி இருக்காளோ அங்கெல்லாம் லாட சன்னாசி அங்க தாடியை வச்சுக்கிட்டு தவம் பண்ணிட்டு இருப்பாப்பா. அவன் தவக்கோலத்துல இல்லடா, பயங்கர கோபக்காரன், ஆயுத கிடங்குடைய காவல்காரன், பேரரசர் படைக்கு காவல்காரன், ஆயுதத்தோட ஏந்திக்கிட்டு அவன் யுத்தம் பல கண்டவன்டா. இன்னைக்கு வரகநேரியில இந்த தாய் கிளம்புகின்ற போது அந்த காவல்காரன் வம்சத்தோட ஒரே கோர சத்தத்தோட அந்த போர்க்கோலத்தை தானே என் தாய் வெளியிலப்பா.
சரி.
தமிழகத்துல இந்த காளாப்பிடாரி அருளாட்சி மீண்டும் மலரப்பா. நிச்சயம் நேமத்துல இந்த வாழு பேரரசர் கோயிலை அமைச்சு கொடுத்து இந்த மக்களை காப்பாரு, அள்ளி கொடுப்பாரு, கல்வி பணிக்கு செய்வாரு, மக்களை காப்பாரு. இந்த கோயில் கும்பாபிஷேகத்தையும் முன்னின்று விரைவில் நடத்த வருவாரப்பா.
அம்மா சரணம் அம்மா.
புரட்டாசி மாசத்துல, ஏய் புரட்டாசி மாசத்துல இந்த மகாலய அமாவாசையில முன்னோர் வழிபட்ட இளையக்காளி காளாப்பிடாரி அருளாட்சி நடக்கிறப்பா.
அம்மா சரணம் அம்மா சரணம் அம்மா, வரகநேரி எல்லையிலே என் தாயாரே ஆரியவ அம்மா இரு கொண்டாயா அம்மா சரணம் அம்மா, நீ நாடி வரும் மக்களுக்கு மக்களுக்கு போதுமா போதுமா.